நமஸ்காரம். இப்போ நம்ம சென்னை, இந்தியாவில் உள்ள சென்னை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல இருக்கோம். நேற்று யூஏஇ அபுதாபி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்ல இருந்தேன். இன்னைக்கு இங்கே இருக்கேன். ஒவ்வொரு நாளும் எந்தெந்த இடத்துல இருக்கணுங்கிறத இறைவன் தான் நிர்ணயம் பண்ணுறாரு. நான் ஜஸ்ட் ட்ராவலர். அங்கெல்லாம் போய் அவர் சொல்கிற விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கேன். இங்கே சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினோடனே டக்குன்னு என் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் நம்ம நடராஜரோட சிலை கீழே இருந்துச்சு. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. காலை தொட்டு கும்பிட்டுட்டு வந்தேன். அப்புறம் இங்கே திருச்சிக்கு ஃப்ளைட் ஏறுறதுக்காண்டி மேலே வந்தேன். இங்கே வரும்போது பார்த்தேன் நம்ம பெருமாளோட சிலை அற்புதமாக இருக்குது. அதை காமிங்க அப்படியே ஃபுல்லாக. பெருமாளை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறையா விஷயம் இருக்குது. திருப்பதியில் அவருடைய சிலை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ரகசியம் மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் திருப்பதி போனீங்கன்னாக்கா பெருமாளுடைய கோயிலில் வந்து எங்கேயா இருந்தாலும் கழுகு சாரி அந்த இதுதான் கருடன் தான் இருக்கணும் இருக்கும். ஆனால் நீங்கள் திருப்பதி மட்டும் போனீங்கன்னாக்கா சிங்கம் இருக்கும். நான் அப்சர்வ் பண்ண ஒரு வரலாற்றுல வந்துட்டு அந்த கோயில் வந்து சில நூறு வருடங்களுக்கு முன்ன வந்துட்டு அது ஒரு காளி கோயிலாக இருந்ததாக நான் கேள்விப்பட்டேன். எனக்கு நூறு பர்சன்ட் தெரியாது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்றேன் என்னுடைய என்னுடைய நெருக்கமான நண்பர்களுக்கு. சரியா? இதை வச்சு பாலிடிக்ஸ் பண்றவங்களுக்காண்டி நான் அதை பரிமாறல. இந்த விஷயத்த என்னுடைய நெருக்கமான நண்பர்களுக்காக வேண்டி இந்த விஷயத்த நான் பரிமாறுறேன். அந்த காளி கோயிலை வந்துட்டு ஒரு சித்தர் வந்து ஒரு சில விஷயங்கள் செஞ்சு பெருமாளா மாத்தினாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருந்துச்சு. அப்ப ரொம்ப பவர்ஃபுல்லு, அது ரொம்ப வருஷமா இருந்துச்சு. சில வருடங்கள் கழிச்சு அந்த பவர் குறையும் போது சித்தர்கள் இது மாதிரி வந்து சில சித்து வேலைகள் செய்வாங்க. அப்ப அந்த கோயில் இன்னும் பவர் ஆகும். இப்ப மறுபடியும் இன்னும் பவர் ஆச்சு. உங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், திருப்பதி போனா திருப்பம் நடக்கும், நல்ல விஷயம் திரும்பணும், உண்மைதான் அது. அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படியே சுத்தி காமிச்சிருவோம் ஏர்போர்ட்டு. ஆஹ் திருப்பதி ஒரு வாட்டி போயிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னாக்கா எல்லாம் சரியாகி அடுத்த வாட்டி நீங்க திருப்பதி போறதுக்குள்ளேயே ஒரு திருப்பம் ஒண்ணு நடக்கும். அது உங்களோட வாழ்க்கையை வந்து ப்ளஸ் பாயிண்டா மாற்றும். இது உண்மை, நான் உணர்ந்திருக்கேன். உண்மையான நல்ல மனம் உள்ளவர்கள் உணரலாம். இது தெய்வ ரகசியம், இயற்கை ரகசியம். நன்றி, வணக்கம்.